இது உடனடியாக இந்த மாதிரி ஒரு தீ விபத்து அசம்பாவிதம் நடந்தால் அந்த அக்னி பகவான் அந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய தீங்கின் காரணமாக வெகுண்டு எழுந்துதான் இந்த அக்னிக்கு தீரையாக்குறான். இதுக்கு உடனடியாக பிராயச்சித்த ஹோமம்ன்றது அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற ஹோமங்கள் நிறைய விதிகள் சொல்லியிருக்கு, அதை உடனடியாக செய்யணும். ஒண்ணு. இந்த மாதிரி தீ விபத்து, அது மதுரை மீனாட்சி அம்மன் வந்து அது உலகத்துக்கே எங்களுடைய அம்பாள் வந்து படியளக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இப்படி ஒரு தீ விபத்து, கோர தீ விபத்து நடந்தால் அது உடனடியாக ஆட்சியாளர்களுக்கு தான் ஆபத்துன்னு சொல்லிட்டு தொன்று தொட்டு எங்களுடைய நம்பிக்கை அதுதான் வந்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறை ஆல்சோ. அப்படி இருக்கும்போது ஆட்சியாளருக்கு ஆபத்துன்னா ஏன் ஆபத்துன்னா, கோயில பூஜை எப்பெல்லாம் நடைபெறாமல் இருக்கிறதோ மன்னனார் கோயில் பூஜை முட்டிலும் தீங்கு விளையும் தான் சொல்றான், வளம் குண்டும் தான் சொல்றான். இதற்கெல்லாம் ஆட்சியாளர்கள் இந்த கோயில் நடக்கக்கூடிய அசம்பாவிதம், நாஸ்திகவாதங்கள், மடாதிபதிகளை கேவலப்படுத்துதல், இதெல்லாம் தவிர்த்தாலே இந்த தீ விபத்தெல்லாம் ஏற்படாது. அதுவும் சமீப காலத்துல தமிழகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கோரத்தாண்டவம், நாத்திகவாதத்துடைய கோரத்தாண்டவத்துடைய விளைவுதான் மதுரை மீனாட்சி அம்மன் பொங்கி எழுந்து விட்டால் இன்றைக்கு தீக்கரி ஆக்கியிருக்கிறாள். இனியாவது இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களுக்கெல்லாம் தெரியும் யாரை எங்க வைக்கணும், எப்படி இதை செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளருக்கு எதுவுமே தெரியவில்லை. அதனால இந்த ஆட்சியாளர் தான் இதை பத்தி சிந்தனை பண்ணணும். கடந்த ஒரு மாதம் ஒன்னரை மாண்ட மாதமாக இந்த நாத்திகவாதத்தினுடைய எதிரொலியாகத்தான் இந்த தீ விபத்தை நாங்கள் வந்து பார்க்கிறோம். மக்கள் அச்சப்பட வேண்டாம். இந்த நாத்திகவாதத்தை பத்தி நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கடவுள் எப்பொழுதுமே முன்னெல்லாம் அரசன் நண்டு கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்லாம் சொல்லுவாங்க. இப்ப எல்லாம் கிடையாது. தெய்வம் உடனடியாக உடனடியாக அன்றைக்கு அன்றைக்கே நம்மளை வந்து தெய்வம் வந்து நமக்கு பிரத்யட்சமா காட்டிக் கொண்டிருக்கிறது. அதனால இந்த மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சியாளர்கள் தான் அச்சப்படணும். ஆட்சியாளர் அச்சப்பட்டா என்ன பண்ணணும்? அவங்க ஆட்சியை காப்பாற்றணும்னா நல்லதே செய்ய வேண்டும், நல்லதே நினைக்க வேண்டும். குருமா சன்னிதானங்களையும் குருபீடங்களையும் சன்னியாசிகளையும் தெய்வங்களையும் பத்தினி தெய்வங்களையும் ஆண்டாள் நாச்சியார் போல் இருக்கக்கூடியவர்களையும் காஞ்சி பெரியவர் போல் இருக்கக்கூடியவர்கள் அவதூறு பேசும்பொழுது இந்த மாதிரி தீமைகள் தான் நடக்கும். இதற்கு முன் மயிலாப்பூரில் நடந்தது, அன்றைக்கு ஆட்சி மாறியது. அதே மாதிரி இன்றைக்கு ஆட்சி மாறக்கூடாது. மாறக்கூடாது என்றால் அவர்கள் இதையெல்லாம் சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய ஆன்மீக அன்பருடைய தலையாய வேண்டுகோள். இது நிறைய இருக்கு. ஏன் இது புண்ணியாவசனம் பண்ணணும், புண்ணியாவசனம் பண்ணணும், சுத்திகரிப்பு செய்யணும். அதெல்லாம் உடனே செஞ்சிருப்பாங்க. அந்த தீ அணைக்கப்பட்டவர்கள் உடனே கோயில் இழுத்து மூடிடுவாங்க. கோயில் தரிசனம் கிடையாது. எல்லா கோயிலை கம்ப்ளீட்டா கழுவி விடணும். கழுவி விட்ட பிறகு அதற்கான சுத்தி பூஜை எல்லாம் செய்யணும். சுத்தி பூஜை செஞ்ச பிறகுதான் ஆலயத்துல வந்து வழிபாட்டுக்கு கொண்டு வருவாங்க. சாந்தி ஹோமம் பண்ணுவாங்க. பெரிய அளவுல பெரிய விதி சொல்லியிருக்கு. இந்த ஆட்சியாளருக்கு எல்லாம் ஒன்றும் தெரியாது. ஏதோ செய்யுன்னு சொல்லிட்டு ஐந்து ரெண்டு ரூபா பணத்தை கொடுத்துட்டு ஒரு ரெண்டு கிலோ அரிசியை கொடுத்துட்டு செய்யுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிலாம் செய்தால் இது இந்த இந்த வேகம் தணிக்கப்பட மாட்டாது. இதற்கு முறையாக ஆகம விதிகள் நிறைய சொல்லியிருக்கிறது. விஷயம் தெரிந்தவர்கள் தமிழ்நாட்டில் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அழைத்து வந்து ஒரு பிரவசனம் போட்டு இதெல்லாம் நல்ல விதமான பூஜையெல்லாம் செய்தால் இந்த அக்னி பகவானுக்கு ஒரு ஆகுதி கொடுத்த மாதிரி ஆகும். இல்லைன்னா அந்த அக்னி பகவான் தனக்கு வேண்டிய ஆகுதியை இன்னும் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். இது தமிழ்நாடு ஃபுல்லா தொடர்ந்து நடக்கும்.